அன்பர்களே நண்பர்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு அறுவடை வீடியோ. அடிக்கடி வந்து ஏதாவது சமையலுக்கு வேணுன்றப்ப நம்ம டக்கு டக்குன்னு போய் பறிச்சிடுறனால அது எதுவும் வீடியோ எடுத்து போட முடியலைங்க. இந்த குட்டி குட்டி காந்தாரி மிளகாயில் ஒரு நாலஞ்சு செடிகள் இருக்குது. இப்போ வந்து பெரிய மிளகாய்கள் எதுவுமே வந்து நான் விதை போடலைங்க. ஏன்னா இந்த குட்டி குட்டி காந்தாரி மிளகாயே நிறையா இருக்கனால அப்படியே விட்டுட்டேன். இந்த சின்ன காந்தாரி மிளகாயே லைட்டாக சாப்பிட்டதுக்கு உச்சி மண்டை வரைக்கும் நட்டுக்குச்சு. அந்த அளவுக்கு பயங்கர காரம். அதில் வந்து நிறைய பழுத்து இருந்துச்சு. அதனால் அதில் கொஞ்சம் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தம்பட்டை அவரை, அதுலேயும் வந்து ஒரு நாலஞ்சு செடிகள் நான் விதையே போடலைங்க இந்த டைம் அதிகமாக. அதுவே விழுந்து விழுந்து நிறையா இந்த பால் அவரையாக இருக்கட்டும், இந்த தம்பட்டை அவரை, இதெல்லாம் வந்து முன்னாடியே நம்ம போட்டிருந்ததுலேருந்து விதை விழுந்து திரும்பி வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் உடுமலை சம்பா கத்திரிக்காய், அது கொஞ்சம் பிஞ்சாகவும் இருந்துச்சு, சிலதெல்லாம் வந்து சொத்தையாகவும் இருந்துச்சு. சரி, சொத்தையாக இருக்கிறதெல்லாம் பறித்து மாட்டுக்கு போட்டுடலாம், நல்லா இருக்கிறத வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு அதுவும் பறிச்சிட்டோம். அப்புறம் வந்து இன்னொன்று பெங்களூர் கத்திரிக்காய் அப்படின்ட்டு அதுவும் பறித்தோம். அப்புறம் குருவித்தலை பாவக்காயின்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும் மிதில் பாவக்காய், அதுவும் கொஞ்சம் பறித்தோம். அப்புறம் இந்த காந்தார மிளகாய் அதை விட ரொம்ப குட்டியாக இருக்குங்க, நல்லா பழுத்து இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் பறித்து எடுத்துட்டோம். இன்றைய அறுவடை இவ்வளோதான்.